إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. சஹீஹ் புகாரியிலே பதிவாக இருக்கின்ற 13வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸின் தமிழ் மொழிபெயர்ப்பை முன்வைத்து இந்த ஹதீஸ் பற்றி தெளிவாக விளக்கம் அளிக்குமாறு மற்றொரு கேள்வி journey of life குழுமத்தின் ஊடாக முன்வைக்கப்பட்டுள்ளது. அருமையான ஒரு ஹதீஸ் பற்றி கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அதிகமானவர்கள் இது சாத்தியமில்லை என நினைத்து பொடுபோக்காக விட்டு விடுகின்ற ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸின் கருத்து பற்றி பிழையான புரிதல் அதிகமானவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் மிக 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 நடைமுறைக்கு இலகுவான ஒரு விடயம் பற்றி இந்த ஹதீஸ் பேசுகின்றது. அதே போன்று கண்டிப்பாக சிறந்த ஒரு முஸ்லிம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விடயமாக இந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்ற விடயம் காணப்படுகின்றது. எனவே இதில் கூறப்படுகின்ற விடயம் சாத்தியமில்லை என மனதளவில் நினைத்து ஒதுக்குகின்ற விடயம் கிடையாது. படைத்த அல்லாஹ்வின் திருப்தியை பெறுகின்றவர்களில் சிறந்த மனிதர்களில் ஒருவராக நாம் இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த ஹதீஸ் என்ன கூறுகின்றது என்பதை விளங்கி அதன்படி செயல்படுவது கட்டாயமானதாகும். அவ்வாறு செயல்படுவதென்பது ஏனைய சில அமல்களோடு ஒப்பிடும் போது இது மிக இலகுவான ஒரு அமலாகும். வெறுமனே மனதினால் நாம் செய்கின்ற ஒரு அமலாகும். இப்போது இந்த ஹதீஸின் நேரடி கருத்து என்ன என்பதை கவனியுங்கள். தனது சகோதரனுக்கு தனக்கு எது கிடைக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் விரும்புகின்றானோ நாடுகின்றானோ அதே போன்றது தனது சகோதரனுக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பாத வரையில் உங்களில் எவரும் விசுவாசம் கொண்டவராக ஆக முடியாது என்பதுதான் இந்த ஹதீஸுடைய நேரடியான கருத்து. இப்போது அதிகமானவர்கள் எப்படி விளங்கி வைத்திருக்கின்றார்கள்?
இந்த ஹதீஸிலிருந்து உடனடியாக எம்மிடம் இருக்கின்றவற்றை, நாம் விரும்புகின்றவற்றை எங்களுடைய சகோதரனுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று அதிகமானவர்கள் விளங்கிக் கொள்கின்றார்கள். அது முற்றிலும் தவறானது. வஹி மூலம் பேசக்கூடிய அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட இமாம் இந்த ஹதீஸிலே என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், ஒவ்வொரு மனிதருமாகிய நாங்கள் எங்களை எந்தவித தீங்கும் வந்துவிடக்கூடாது, இம்மையிலும் மறுமையிலும் மன மகிழ்ச்சியாக எமது தேவைகள் நிறைவுற்று எமக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டு ஒரு சுபீட்சமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தெளிவான சிந்தனையுள்ள ஒவ்வொரு மனிதரும் நாம் விரும்புகின்றோம். இதே விடயத்தை எமது சகோதரனுக்கும் அவனும் நிம்மதியாக வாழ வேண்டும், அவனுடைய இம்மை மறுமை வாழ்வுகள் சிறப்பாக இருக்க வேண்டும், அவனுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வந்துவிடக் கூடாது என்ற அந்த தாராள நல்ல தன்மை, வெறுமனே இப்படி நினைப்பது விரும்புவது என்ற அந்த நல்ல தன்மை எங்களுடைய உள்ளத்திலே வராத வரையில் நாம் சிறந்த ஒரு விசுவாசியாக மாற முடியாது என்பதைத்தான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள். இங்கே நபி அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை லா யுமினு, விசுவாசம் கொள்ள மாட்டார் என்ற அந்த வார்த்தை. இந்த யுமினு என்ற அந்த வார்த்தை ஈமான் என்ற வார்த்தையிலிருந்து பிறக்கின்றது. இதே போன்ற மற்றொரு வார்த்தை இஸ்லாம் என்பது உங்களுக்கு தெரியும். இஸ்லாம் என்ற கொள்கையை கடைபிடிக்கின்ற மனிதனை முஸ்லிம் என்று சொல்லுகின்றோம். இந்த முஸ்லிம் முஃமின் என்ற இரண்டு வார்த்தைகள் சில நேரங்களில் ஒரே கருத்தை கொண்டதாக பயன்படுத்தப்படுகின்றது. இன்னும் சில நேரங்களில் முஸ்லிம் என்ற இஸ்லாத்தின் குறைந்தபட்ச அளவிலே வாழுகின்ற மனிதனை விட இன்னும் சிறப்பான பண்புகளை கையாளுகின்ற மனிதனை முஃமின் என்ற வார்த்தையால் கூறப்படும். சில நேரங்களில் இப்படி சற்று உயர்வு தாழ்வான கருத்திலே பயன்படுத்தப்படும், சில நேரங்களில் ஒரே கருத்திலே பயன்படுத்தப்படும். இந்த இடத்திலே குறைந்தபட்ச அல்லாஹுடைய தீனை கடைபிடிக்கின்ற ஒரு மனிதனாக அல்ல, அவனை விட சிறந்த ஒரு முஸ்லிமாக வாழுவதென்றால் எமக்கு என்னென்ன நலவுகள் கிடைக்க வேண்டும் என்று நாம் நாடுகின்றோமோ, விரும்புகின்றோமோ, உள்ளத்திலே எண்ணம் கொள்ளுகின்றோமோ, இதே போன்று வெறுமனே உள்ளத்தால் எனது சகோதரனும் அவனுக்கு எந்த தீங்கும் வராமல் இம்மை மறுமையிலே அவனும் வெற்றி பெற வேண்டும் என்று வெறுமனே நல்லெண்ணம் கொள்ளுவதைத்தான் இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது. எங்களிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை அனைத்தையும் அவனுக்கு கொடுத்தால் தான் சிறந்த முஸ்லிம் என்று அல்லாஹ் ஒருபோதும் சொல்லவில்லை. அல்லாஹுடைய தூதர் இந்த ஹதீஸிலே சொல்லவும் இல்லை. ஆகவே நன்றாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதனைத்தான் ஆரம்பத்திலேயே நாம் கூறிவிட்டோம். மிக இலகுவான அமல் இருந்தாலும் மனிதனுடைய பல கெட்ட தன்மைகள் இருப்பதை எவரும் மறுத்துவிட முடியாது. வெறுமனே மனதளவில் பிற மனிதர்களுக்கு தீங்கு ஏற்படக்கூடாது என்று நினைக்கும் அளவிற்கு கூட இல்லாத ஒரு மனிதன் அவன் எப்படி மனிதனாக இருப்பான்? விசுவாசியாக இருப்பது ஒரு பக்கம் இருக்க, தன்னுடைய சக மனிதனுக்கு கெடுதி ஏற்படக்கூடாது, எமக்கு நலவுகள் கிடைப்பது போன்று அவனுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தை கூட மனதளவில் ஏற்படுத்திக் கொள்ள முடியாதவன் அவன் சிறந்த முஸ்லிமாக இருக்க முடியாது என்பதைத்தான் நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள். எம்மிடம் இருக்கின்ற அத்தனையும் அவர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லவில்லை. ஆம், இந்த ஹதீஸிலே தன்னுடைய சகோதரனுக்கு தனக்கு நலவுகள் கிடைப்பது போன்று அவனுக்கும் கிடைக்க வேண்டும் என அந்த நல்ல எண்ணம் உள்ளத்திலே வராத வரையில் உங்களிலே எவரும் சிறந்த முஸ்லிமாக மாற முடியாது என்று நபி அவர்கள் கூறிவிட்டார்கள். இதனை தாண்டி எம்மிடம் இருக்கக்கூடியவற்றிலே எங்களுடைய பிற சகோதரர்கள் எம்மை விட தேவையாக இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து எங்களுடைய தேவையை ஒரு பக்கம் வைத்துவிட்டு பிறருடைய தேவையை நாம் முற்படுத்துவோம் என்றால் அது படைத்த அல்லாஹ்விடம் உங்களை மிக உயர்வான ஒரு அந்தஸ்திற்கு எடுத்துச் சென்றுவிடும். அதனை தேர்வு செய்வதும் விட்டு விடுவதும் எமது உரிமையில் உள்ளது. ஆக குறைந்தபட்சம் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் நஷ்டத்தையும் தராத தாராள பொறாமை அற்ற நல்ல ஒரு எண்ணம், இதனை செய்வதால் உலகிலோ மறுமையிலோ உங்களுக்கு எந்த நஷ்டமும் ஏற்படுவதில்லை, நலவுதான் ஏற்படுகின்றது. எனவே எல்லாராலும் செய்ய சாத்தியமான விடயம் உள்ளத்திலே பொறாமை என்ற மிக மோசமான பண்பை இல்லாமலாக்கி எமக்கு கிடைக்கின்ற நலவுகள் எமது சகோதரருக்கும் கிடைப்பதால் எமக்கு ஒன்றும் குறைந்து போவதில்லை. எனவே மிகச்சிறந்த பண்புகளை கற்றுத்தருகின்ற இஸ்லாம் அறிவுபூர்வமான நடைமுறை சாத்தியமான நல்ல விடயங்களில் ஒன்றை இந்த ஹதீஸிலும் கற்றுத்தருகின்றது. எனவே மிகச்சிறந்த ஒரு முஸ்லிம் தனக்கு இம்மை மறுமையிலே எந்த தீங்கும் வராமல் சுபீட்சமாக பாதுகாப்பாக வாழ்ந்து அல்லாஹுடைய திருப்தியை அடைந்து சுவனத்திலே உயர் அந்தஸ்துக்களை பெற வேண்டும் என்று ஒரு முஸ்லிம் விரும்புவது போன்று, இதே போன்று தன்னுடைய சக முஸ்லிம்களுக்கு இதனை அவன் விரும்பாத வரையிலே, மனதளவிலே அந்த எண்ணம் கொள்ளாத வரையில் உயர் அந்தஸ்துள்ள ஒரு விசுவாசியாக அவன் மாற மாட்டான் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது. வெறும் குறைந்தபட்ச அளவிலுள்ள முஸ்லிம் அல்ல, சிறந்த பண்புகளுடைய, அதிலே இங்கே குறிக்கப்பட்ட சக சகோதரருக்கு எமக்கு கிடைக்கின்ற நலவுகள் போன்று அவனுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற மனித பண்பிலே உயர்ந்த பண்புகளோடு சிறந்த முஸ்லிமுடைய தன்மைகளோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள வேண்டும்.